Please subscribe Sadhguru Sai Creations.
நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்க, சருமம் பொலிவாக இருக்கணும். சருமத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது wrinkles நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இளம் வயதிலே பார்த்தோம்னா சருமத்தில் வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிகமான தோல் சுருக்கங்கள். பொதுவாக நம்ம சருமத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பார்த்தோம்னா இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி எனக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குங்க. ஸோ எனக்கு இந்த வீசிங், ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சரும பிரச்சனைகள் பாதிப்பு, சருமத்தில் வந்து ஒரு பொலிவே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சருமம் ரொம்ப வறண்டு இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன செய்யலாம்? முக்கியமாக நம்ம உடலுக்கு நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, Siddha physician. நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்க, சருமம் பொலிவாக இருக்கணும். சருமத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது wrinkles நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இளம் வயதிலே பார்த்தோம்னா சருமத்தில் வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிகமான தோல் சுருக்கங்கள். பொதுவாக நம்ம சருமத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கணும். ஸோ சர்க்கரை நோயாளிகளாக இருந்தோம்னா ஒரு 2-3 வருடங்களாகவே எனக்கு சுகர் இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு சுகர் லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சருமத்தில் பாதிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் நம்மளுடைய குடல் பகுதியில் டாக்ஸின்ஸ் அதிகமாக இருந்தாலோ, நுரையீரல் பகுதியில் கழிவுகள் அதிகமாக இருந்தாலோ நமக்கு ஏற்படலாம். பொதுவாக பார்த்தோம்னா இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி எனக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குங்க. ஸோ எனக்கு இந்த வீசிங், ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சரும பிரச்சனைகள் பாதிப்பு, சருமத்தில் வந்து ஒரு பொலிவே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக பார்த்தோம்னா இப்போ ரீசண்டாக எனக்கு வந்து ரொம்ப ஸ்கின் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு வயதான மாதிரி ஒரு தோற்றமோ, அதிகமான முகமே வந்து கலர், நான் இவ்வளோ ஃபேராக இருந்தேனான்னு இப்போ கொஞ்சம் கலர் வந்து டல்லான மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இது எல்லாமே ஒரு காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி நமக்கு அதிகமான குடல் பகுதியிலையும் சரி, கல்லீரல் பகுதியிலையும் சரி கழிவுகளோ இல்லை ஃபேட்டி Liver பிரச்சனையோ, கொழுப்புக்கள் நம்ம உடல் அதிகமாக இருந்தாலோ இந்த மாதிரி சருமத்தில் பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ சரும பாதிப்புகளை சரி செய்யறதுக்கு நம்ம என்னென்னங்க ஃபாலோ பண்ணலாம்? என்னுடைய சருமம் பொலிவாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன ஃபாலோ பண்ணலாம்? முக்கியமாக நம்ம கவனித்து மருந்துகள் எடுக்க வேண்டிய விஷயம், சுகர் லெவல் அதிகமாக இருந்தாலோ, தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும். ஸோ அப்போது வந்து நமக்கு தைராய்டு அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த தைராய்டு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுது. சிலருக்கு பார்த்தோம்னா கண்களுக்கு கீழே நல்லா டார்க் சர்க்கிள் வர மாதிரி இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்கான மாதிரி அங்கங்கே பேச்சஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுலேயும் சின்ன சின்ன கட்டிகள் வந்து அதுவே நமக்கு கருமை நிறத்தில் ஒரு பிக்மெண்டேஷன் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸ்கின் ரொம்ப ரஃப்பாக ட்ரை ஆன மாதிரி இருக்கும். இது ஸ்பெஷலாக பார்த்தோம்னா முதுகு பகுதியில், ஆர்ம்ஸில், ஃபோர் ஆர்ம் பகுதியில், முக்கியமாக இந்த முழங்கால் பகுதி, மூட்டு பகுதிகளில் அதிகமான ஒரு ட்ரை ஸ்கின் அப்படின்ற ப்ராப்ளம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சருமம் ரொம்ப வறண்டு இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன செய்யலாம்? முக்கியமாக நம்ம உடலுக்கு நீர் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்பொழுது அதுவும் இப்போது இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்தில் சருமம் வறட்சி அப்படின்றது அதிகமாக ஏற்படுது. இப்போ சருமம் வறட்சி இல்லாமல் இருப்பதற்காக ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள், அதுவும் ஜூஸஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன பழச்சாறுகள் நம்ம குடிக்கலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா வெள்ளரி. ஸோ இந்த வெள்ளரி ஜூஸ் வந்து நம்ம ரொம்ப குடிக்கலாம். இந்த வெள்ளரியோட கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள். ஸோ இந்த வெள்ளரி கொத்தமல்லி இலைகள் ரெண்டும் சேர்த்து ஒரு 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள். ஸோ வெள்ளரியை வந்து தோல் எல்லாம் எடுத்துகிட்டு இதை ரெண்டுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இது வந்து குடிக்கும்பொழுது நம்ம சருமத்திற்கு ரொம்ப நல்லது. நேச்சுரலாகவே இதில் விட்டமின் ஏ, இ இருக்கிறதுனால சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் வந்து நமக்கு சீக்கிரமாக வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் வந்து வெளியில் வர வர என்ன ஆகும்னா பொலிவான ஒரு சருமம், சுருக்கங்கள் நமக்கு மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆஃப்டர் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம், டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தோம்னா பெண்களுக்கு அடி வயிற்று பகுதியில், தொடை பகுதியில், ஆர்ம்ஸில் எல்லாமே ஸ்கின் வந்து ஷ்ரிங்க் ஆகி அந்த வடுக்கள் வந்து நமக்கு தெரியும், ஸ்கார்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு மறையணும்னாலும் இந்த வழிமுறைகளை இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வெள்ளரி ஜூஸ் குடிக்கலாம். அடுத்ததாக கேரட், பீட்ரூட் இது ரெண்டுமே சேர்த்து நம்ம ஜூஸ் மாதிரி குடிக்கும் பொழுதும், எப்போ அது எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம். நம்ம காலை நேரத்துலேயோ இல்லை மாலை நேரங்கள்லையோ நம்ம குடிக்கும் பொழுது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது பிளட்டில், அதாவது சருமம் வந்து நமக்கு பொலிவாக இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு அடுத்தது முக்கியமாக அடிக்கடி நம்ம தேங்காய் பால் குடிக்கிறது வழக்கமாக இருக்கணும். ஸோ தேங்காய் பால் குடிக்கும் பொழுதும் சருமம் நமக்கு பொலிவாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம ஜூஸஸ் வந்து குடிக்கிறது, இப்போது சீசனில் கிடைக்கக்கூடிய தர்பூசணி, முலாம்பழம், ஸோ இது எல்லாமே சாப்பிடும்பொழுது ஒரு வறட்சி தன்மை நமக்கு மறைய ஆரம்பித்து சருமம் பொலிவாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம சருமம் பொலிவாக இருக்கணும். முகம் மற்றும் கழுத்து பகுதி ரொம்ப கருமையாக இருக்குங்க, எனக்கு உடல் பாடியை கம்பேர் பண்ணும்போது முகமும் கழுத்தும் ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் ஃபீல் பண்ணோம்னா இதுக்கு ரொம்ப சிம்பிளாக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் தேங்காய் பால் நமக்கு தேவை. தேங்காய் பால், தக்காளி சாறு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ரெண்டுமே எடுத்து வச்சுக்கிட்டு இதனோட கொஞ்சமாக நம்ம பச்சை பயிறு மாவு, அதனோட பரங்கிப்பட்டை பொடி, இதையும் சேர்த்துக்கணும். ஸோ பச்சை பயிறு மாவு, பரங்கிப்பட்டை பொடி, இது ரெண்டுமே சேர்த்து தேங்காய் பால், தக்காளி சாறு இதில் வந்து நம்ம கலந்துக்கணும். கலந்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் எங்கெல்லாம் நமக்கு வந்து கருமை நிறம் இருக்கோ இல்லை wrinkles இருக்கிற மாதிரி இருக்கோ அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இதை டெய்லி ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது சருமம் அந்த டெட் செல்ஸ் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த ஜூஸ் வகைகளும் உள்ளுக்கு நம்ம குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். நுரையீரலோ இல்லை கல்லீரலோ வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள், கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவு, இது எல்லாமே ஃபாலோ பண்ணும்பொழுது நமக்கு சருமம் பொலிவாக இருக்கும். இதற்கு அடுத்தது நமக்கு சருமத்தில் வேறு பாதிப்புகள் இருக்குது, ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது, அங்கங்கே பேச்சஸ் மாதிரி இருக்குது, சில நேரங்களில் அர்டிகேரியா மாதிரி தொந்தரவுகள் இருக்குனாலும் இதையே நம்ம வந்து பரங்கிப்பட்டை சூரணமோ இல்லை வெட்பாலை அரிசியோ நம்ம பயன்படுத்தலாம். பொதுவாகவே இந்த வெட்பாலை தைலம் அப்படின்னு சொல்கிறது சருமத்தில் ஒரு ட்ரை ஸ்கின் இருந்தால், டேண்ட்ரஃப் இருந்தால் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தைல வகை. இந்த வெட்பாலை அரிசி அப்படின்னு சொல்கிறது இதனுடைய விதைகள். ஸோ இதை வந்து மேல் தோல் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை பொடி செய்து நம்ம தேங்காய் எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி எங்கெல்லாம் நமக்கு வந்து சருமத்தில் பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வெட்பாலை அரிசியை பொடி செய்து தேங்காய் எண்ணெயோடு கலந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கட்டிகள், கழலைகள் இதெல்லாமே சொல்கிறோம் இல்லைங்களா, அது குணமாகும். அதே மாதிரி ஸ்கின் டோன் வந்து எனக்கு நார்மலாக ஒரு ஸ்கின் டோன் முன்னாடி இருந்த மாதிரி இல்லைங்க, டார்க் ஆகிடுச்சின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சருமத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளும் குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.